தமிழக கோயில்களில் பூஜை செய்ய தடை விதிக்கப்பட்டதாக கூறப்படுவது உண்மைக்கு புறம்பான செய்தி என அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே உள்ள பொன்னை சென்னை இடையிலான புதிய பேருந்து சேவை துவக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற அமைச்சர் துரைமுருகன் கொடியசைத்து புதிய பேருந்து சேவையை தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அயோத்தி ராமர் கோவில் குடமுழுக்கு விழாவையொட்டி தமிழக கோவில்களில் பூஜை செய்ய தடை விதிக்கப்பட்டதாக கூறப்படுவது உண்மைக்கு புறம்பான தகவல் என்றார். மேலும் காலாவதியான கல்குவாரிகளை நடத்துவோர் மீது தமிழகத்தில் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்தார்.
கோயில்களில் பூஜை பண்ணுறது கூட தடை விதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மத்திய அமைச்சரே சொல்கிறாங்க. அது மாதிரி ஏதாவது உண்டா?
அது மாதிரி தாங்க மத்திய அமைச்சர் இப்படியெல்லாம் உண்மைக்கு மாறான செய்திகளை பரப்பக்கூடாது. மந்திரிக்கு அழகல்ல. காலாவதியான குவாரிகளை நடத்தி கொண்டிருந்தால் நடவடிக்கை எடுக்கப்படும். அதுக்காக தீவிரமாக நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.